பட்டிமன்றமே இப்படித்தான், ஒருத்தர் பேசினா இன்னொருத்தர் அதுக்கு மேல வந்து அடிப்பாரு. இந்த உற்சாகத்துல கலந்துக்கிட மாட்டேங்கிறானே இளைஞன், அதுதான் ஆச்சரியம். இவ்வளவு ஒரு ஞான தேடல் இது. ரெண்டு பக்கமும் செய்தி இருக்கு. இந்த செய்திகளை வாங்கிக் கொள்வதற்கு இளைஞர்கள் வரணும்ல. எங்கேயோ நம்ம கிட்ட தான் ஏதோ ஒரு குறை இருக்கு, அதை சரி செய்யணும். சரி, பார்ப்போம். அப்படி இல்லை, நூறுரூவா நம்ம கிட்ட கொடுத்தா வாங்க மாட்டோமா? தப்பா இருக்கீங்க, யார் கொடுத்தாலும் வாங்க வாங்குருவா. சரி வாங்கப்பா, ரேவதி அம்மா வர்றாங்க.
உலக திருக்குறள் பேரவையின் சார்பாக திருக்குறள் திருவிழாவினை மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கும் கழகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த அருமையான பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கும் எங்கள் வணக்கத்துக்குரிய தமிழறிஞர் ஐயா அவர்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஐயா, எனக்கு முன்னால பேசிய அசையும் சொத்து டப்பா அவர்கள், நான் ஒண்ணுமே சொல்லலையா, அவரே சொன்னதுதான்.
சொன்னார் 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 சொன்னார்.
அவர் தானே சொன்னார், அவர் சொன்னா இதுதான், நான் எதுவுமே ஜாட பேசல. அவர் ரொம்ப அழகா சொன்னார், நெருப்பில் தூங்கினாலும் தூங்கலாம், வறுமையில் தூங்க முடியாது. இவரை மதுரையில வெயில்ல கூட அலைய விடக்கூடாதுன்னு காலேஜ் ஹவுஸ்ல ஏசி ரூம் போட்டு கொடுத்துருக்கு. இங்க வந்து படுத்து நல்லா தூங்கி எழுந்துச்சு ஃப்ரெஷ்ஷா கிளம்பி வந்துட்டு இவர் என்ன சொல்றாரு, நெருப்பில் தூங்கினாலும் தூங்கலாம், வறுமையில வாழ முடியாதுன்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஐயா, நிறைய புத்தகம் சேர்த்து வச்சவங்களை பத்தி பேச மாட்டோம், சொத்து நிறைய சேர்த்து வச்சவங்களை தான் மதிப்பாங்கன்னாரு. ஐயா, அதை நீங்க மதுரையில பேசக்கூடாதியா. மதுரையில பழைய புத்தகம் சேர்த்து வைத்தே அடையாளமாக புத்தக தாத்தான்னு ஒருத்தர் அறிவை பரப்பி கொண்டிருந்தார். அவர் யார் யாருக்கு என்னென்ன புத்தகம் வேணுமோ, ஆய்வாளர்களுக்கா அறிஞர்களுக்கா யாருக்கு வேணாலும் கொடுப்பேன் என்று சொல்லி அறிவை வளர்த்த ஒரு தாத்தாக்கு புத்தக தாத்தானே பேரு. அவரோட இயற்பெயர் கூட மறந்து போச்சுன்னா கல்வி என்பது எவ்வளவு சிறப்பை தருகிறதுங்கிறத மறந்து விடக்கூடாது.
ஆனா அவர் வீட்டுல கஞ்சிக்கு இருந்ததுன்னு தெரியும்.
இல்ல, அவர் போற இடத்துல எல்லாம் அவருக்கு சிறப்பு. கல்லூரிக்கெல்லாம் புத்தகம் கொண்டு வருவாரு. வந்த இடத்துல அவரை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அவருக்கு எல்லாரும் கொடுத்துதான் அனுப்புவாங்க. அவரை கஷ்டப்பட விட்டதே இல்ல. அதுல பெரிய தத்துவம்லாம் சொன்னார். பர்ஸ் கனமா இருந்தா பல்ஸ் நார்மலா இருக்கும், பெரிய சாக்ரடீஸ் நினைப்பு. அதெல்லாம் பெரிய பெரிய தத்துவங்கள் எல்லாம் சொல்லி பாரதியார் சின்ன சங்கரன் கதை எழுதினாரேன்னாரு. நடுவர் அவர்களே, பாரதியார் காலத்துல வாழ்ந்த எட்டயபுர ஜமீனுடைய பெயர் எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதியின் பெயர் தான் இன்று வரைக்கும் நிலைத்து நிற்கிறது என்றால் அந்த அறிவு, அந்த கல்விதான் முக்கியங்கிறத மறந்து போய்விடக் கூடாது. ரொம்ப அழகா பேசுறாங்க. ஆனா அவர் பேசுனதுல இருந்து ராஜ்குமார் பேசுனதை கவனிச்சிங்களா?
வந்தமா பேசுனமா போனமான்னு இல்ல. துணை முதல்வர் சொத்தை ஏன்ட்ட தர சொல்லு, விசாலாட்சி அம்மா சொத்தை ஏன்ட்ட தர சொல்லு. இந்த பொருள் பொருள்னு அலையறவங்க இப்படித்தான் இருப்பாங்க. தானும் நிம்மதியா இருக்காது, அடுத்தவனையும் இருக்க விடாது. உன் சொத்தை ஏன்ட்ட கொடுத்து
ஏமா இவ்வளவு பெரிய மேடையிலே கேட்கிறாரே, மற்ற இடங்கள்ல ஒரு கதை.
என்ன ஆகுயா இதுக்கு அசையும் சொத்துன்னு பேர் வேற. இவருக்கெல்லாம் என்ன சொல்றது இவரை. அடுத்து அவர் அணியில தலைமை ஒருத்தர் பேசினார் பாருங்களேன், இவர் என்ன சொல்றாரோ அதை சொல்லியிருக்கணும். பாண்டியன் அறிவுடை நம்பி இப்போ இருந்தா என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? உங்கள்ட்ட யார் கேட்டா? நீங்க என்ன செந்தூர் பாண்டியனா? இவர் வந்துட்டு பாண்டியன் அறிவுடை நம்பி இப்ப இருந்தா செல்வம் தான் முக்கியம்னு பேசியிருப்பாராம். புதுசு புதுசா பேசிட்டு, ஆனா அவரு ஒரு வாத்தியார் இப்படி சொல்லியிருக்கலாம் ஐயா, இந்த காலத்துல செல்வம் தேவைன்னு பேசியிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, கல்வி தேவையா? கல்வியால ஒண்ணு செய்ய முடியாது, கல்வி அடுத்து தொடர்ந்து வருமா, நம்மளோட அழிஞ்சு போயிருங்கிறார். அது இவர் சொல்லலாமா?
அதானே.
இவரு இவருக்கு பெரியவர் நம்ம புலவர் வேலாயுத ஐயா வந்திருக்காரு, குரு. அவரு பாடம் சொல்லி கொடுத்தாரு. அவர்கிட்ட படிச்சவங்க இங்க இருக்கிற செந்தூரன் ஐயாவும் சந்திரனும். அவர்கிட்ட படிச்சு இன்னைக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பரம்பரை வளர்ந்து இருக்கிறது என்றால் எழுமையும் பெருமை தரக்கூடியது கல்விதான். இன்னைக்கு நம்ம கீழே வந்து உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம ஐயா தமிழறிஞர் ஐயா அவர்கள் கிட்ட அவருடைய மாணவர்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்து பேசினார் பாருங்க, ரெண்டு பேருக்கும் பூரிச்சு போச்சு இல்லையா? அப்ப அடுத்த ஒரு பிறவியில கூட அடுத்து வரக்கூடிய ஒரு பெரிய பரம்பரையவே உருவாக்கக்கூடிய ஆற்றல் கல்விக்கு இருக்கும். பணம் அப்படி கிடையாது, நம்ம பயன்படுத்துறது மட்டும்தான். ரொம்ப அழகா பேசியிருக்காங்க எல்லாம் சேர்ந்து. இவங்களோட இவங்ககிட்ட பதில் சொல்றதுக்கு சும்மா இருக்கலாம். நடுவர் அவர்களே, கல்வி இருக்கே, கல்வி அது சாதாரணமானது இல்ல. கல்லாக இருப்பவர்களையும் வில்லாக வளைத்து கவி பாட வைப்பதுதான் கல்வி. அந்த கல்வி இல்லாம இன்னைக்கு நடக்குமாங்க ஐயா? யார் வீட்லயாவது படிக்காத பிள்ளைகள் இருக்கா? இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எங்கேயுமே ஒரு டிகிரி மினிமம் இல்லாத பிள்ளைகளே கிடையாது என்றால் அந்த அளவுக்கு நாம் தமிழகத்தை உயர்த்தி இருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய பெருமை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நமக்கு ஒரு பெருமை கிடைத்திருக்கிறது என்றால், கல்வியில வட இந்தியா எப்படி இருக்கோ தெரியாது, தென்னிந்தியா கல்வியால தான் இன்னைக்கு முன்னேறி இருக்கிறது என்றால் அதைத்தான் இன்றைக்கு தேவை என்று சொல்கின்றோம். ஒரு அழகான கவிதைங்க, நம்ம கவிஞர் ரவி மாதிரி ஒருத்தர் எழுதியிருக்காரு, அழகா இருந்தது.
ம்
கள்ளி செடிகள் நிறைந்த இடத்தில் கட்டப்பட்டு வந்தது பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதின்னு எழுதினான்.
ஏய் ஆ
அப்ப ஒரு காலத்துல கள்ளிப்பால் கொடுத்து கொல்லப்பட்ட பெண்கள் எல்லாம் இன்றைக்கு கல்வியில் சிறந்து வேலை பார்த்து பொருளையும் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் கல்வி தாங்க இன்னைக்கு பெருமையை தந்து கொண்டிருக்கிறதுன்னு மறந்துடாதீங்க. நடுவர் அவர்களே, பிள்ளைக்கு சொத்து சேர்த்து வச்சா மதிப்பான், சொத்து சேர்த்து வச்சா மதிப்பான். என்னங்க இது அந்த காலத்து பேச்சு?
ம்
ஆனா அறிஞர் ஒருத்தர் அழகா சொன்னாரு, பிள்ளை ஊனமுற்று பிறந்ததா சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வைத்து பிள்ளைகளை ஊனமாக்கி விடாதே என்று சொன்னாரு. கையில பணம் வர வர பிள்ளை எப்படிங்க இருப்பான்? அவன் வர்ற வரத்தே வேற மாதிரி இருக்கும். நல்ல பிள்ளைகளை கூட பணம் என்பது கெடுத்து குட்டிச்சுவராக்கிவிடும். ஆனால் படித்தவர்களுக்கு தான் அந்த சிறப்பு வரும். அழகா சொன்னாங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அது சும்மா வாங்க சொன்னாங்க. வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நேரமும் அதை அனுபவிக்கிறோமே. நானா தூத்துக்குடி எங்க சொந்த ஊர். போகும்போது முன்னாலெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நம்ம ஊருக்கு ஒருத்தவங்க வந்தா என்ன சொல்லுவோம், வாங்கன்னு கேட்பாங்க. அப்படிதானே? ஊருக்கு நம்ம புதுசா வந்தா வாங்கன்னு கேட்போம். ஆனா நான் இப்ப எங்க ஊருக்கு போனா வணக்கம்மான்றாங்க. வாங்கன்னு கேட்கறது இல்ல, வணக்கம்மான்னு சொல்றாங்கன்னா எல்லாரும் அந்த கல்வி நமக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு அப்படிப்பட்டது. அண்ணன் முறைக்கிற முறை சரியில்லை, எனக்கு பார்க்க பயமா இருக்கு. அடுத்து அடி வாங்க தயாரா தான் இருக்கும். நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. நடுவர் அவர்களே, இதுல பாட்டு வேற. செந்தூரன் சார், எனக்கும் பாட தெரியும், பாடிடுவேன். ஆனா சபையின் நன்மை கருதி அதை ஒத்தி வைக்கிறேன்னா இதுதான் கற்றவர்களினுடைய சிறப்பு. பணம்ங்கிறது ஒரு பாதுகாப்பு.
நீங்க பாடிடுவீங்க, நாங்க ஓடிடுவோம்.
அதுக்குதான் அந்த துன்பத்தை கொடுக்க கூடாதுன்னு ஒரு நல்லெண்ணத்தோட விடுறேன். பணம் என்பது பாதுகாப்பான சாதனம் இல்லன்னே சொல்லல. பாதுகாப்பு தான், தூக்கம் வரும் தான். நாளைக்கு கடன்காரன் வந்துட்டான்னா என்ன செய்யறதுன்னு தூக்கம் இல்லாம தவிப்பாங்களாம். தனியா போய் அழக்கூடாதுன்னு இவர் சொன்னாரு. தனியா போய் அழக்கூடாது, அதே நேரத்துல தனியா போய் சிரிச்சா அதுக்கு என்னையா பேரு? அசையும் சொத்து தான் சொல்லணும் அதுக்கு பேரு. தனியா போய் அழக்கூடாது, அது பாதுகாப்பான சாதனம் தான். ஆனா பணம் அளவுக்கு அதிகமாகும் போது அதுவே நமக்கு ஆபத்தாகி விடுங்கிறத மறந்துடாதீங்க. காதுல கிடக்கிற ஒரு வைர தோட்டுக்காக காதையே அறுத்துட்டு போற உலகம் இது. இங்க வந்து பணம் தான் பாதுகாப்புன்னு எப்படிதான் சொல்ல போறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நடுவர் அவர்களே, கல்வி என்பது பொருளை சேர்த்து தரக்கூடியது, வேலையை பெற்று தரக்கூடிய கருவின்னு மட்டும் நிறைய நினைக்கிறாங்க. அப்படி மட்டும் இல்ல, கல்வி என்பது வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய அத்தனை சவால்களையும் நாம் சந்திப்பதற்கான நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. அதனால தான் கல்வியை படிக்க வேண்டும், இன்னும் தொடர்ந்து கல்வியை பெற வேண்டும் என்று எல்லாரும் சொல்றாங்க. அதுல ஒரு காலத்துல நம்ம ஊர்ல ஜாதி வேறுபாடு எவ்வளவு கொடுமையா இருந்தது நினைச்சு பாருங்க. நம்மளாம் அதை அனுபவிக்கலையா?
வீடு கொடுக்க மாட்டான்,
வீடு கொடுக்க மாட்டாங்க, கோயிலுக்குள்ள போக முடியாது, தெருவுக்குள்ள வரக்கூடாது, அவங்க மேல் ஜாதியை பார்த்தா இடுப்புல துண்டை எடுத்து கட்டணும், செருப்பு போடக்கூடாது.
தெருவுக்குள்ள வரக்கூடாது, சட்டை ஓட்டக்கூடாது.
எத்தனை கொடுமைங்கய்யா. ஆனா கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமேனாங்க. இன்னைக்கு கீழ்ப்பால்ல உள்ள ஒருத்தர் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆபீசரா வந்து உட்கார்றாரு, மேற்பால் ஒருவர் பியூனா நின்னுகிட்டு இருக்காரு. யாருக்கு மரியாதை இருக்கும்? அந்த கல்வி கொடுத்த மரியாதை எந்த இனத்துல இருந்தாலும் அவர்களை உயர்த்தி விடுகிறது என்பதுதான் முக்கியம். பொருளை தேடுவதற்கும் கல்வி வேண்டும், தேடிய பொருளை பாதுகாக்கவும் கல்வி அறிவு வேண்டும், பாதுகாத்த பொருளை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கும் கல்வி அறிவு வேண்டும் என்றால் கல்வியை தேடுவதுதான் நமக்கு இன்றைக்கு தேவையான ஒன்று. அருமையா ஒரே ஒரு திருக்குறள் சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதார். இல்லைங்களா ஐயா? அடுத்தவங்கிட்ட போய் இறந்து நிக்கிறது இருக்கு இல்லையா, எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு கேட்கறது இருக்கே, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருத்தர்ட்ட போய் கையேந்தி நிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா பணத்துக்காக போய் பொருளுக்காக ஒருத்தர்ட்ட கையேந்தி நிக்கிறதுங்கிறது அவமானம். ஆனால் கல்விக்காக ஒருத்தரிடம் போய் கையேந்தி நிற்பது பெருமை தரக்கூடியது. அது ஒருபோதும் நமக்கு துன்பத்தை தராது என்று சொல்லி ரொம்ப அருமையா ஒரு திரைப்படம் அசுரன் வந்தது. அசுரன் என்று ஒரு திரைப்படம் தேசிய விருது பெற்ற ஒரு படம். அந்த படத்துல கடைசியில ஒரு வசனம் வச்சாயா, தேசிய விருது அதுக்கு தான் கொடுத்தாங்க இல்லையா? சிதம்பரம் யார் யாரை எடுத்து கொடுத்தது? சிதம்பரம் நம்ம கிட்ட பணம் இருந்தா புடுங்கிக்கிடுவாங்கப்பா, சொத்து இருந்தா அபகரிச்சிருவாங்கப்பா, அதனால நீ படி, உன் கல்வியை யாராலையும் புடுங்க முடியாதுன்னு சொன்னார் பாருங்க. அந்த வசனத்துக்காகவே தேசிய விருது கிடைத்தது என்றால் நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டம் மட்டுமல்ல, என்றைக்கும் நாம் தேட வேண்டியது கல்வியே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.